Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV, Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் manikandan. தொடர்ந்து Kuttyma Tamil TV சேனலுக்கு நீங்கள் நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு Kuttyma Tamil TV சேனலில் பார்க்க போகிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தங்கம் விலை இன்னும் குறையுமா அல்லது வரும் வாரங்களில் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பற்றி தான் கொஞ்சம் விரிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்படி நீங்கள் பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்கள் நண்பர்கள் உறவினர்கள்கிட்டையும் Kuttyma Tamil TV சேனலை பற்றி சொல்லி, இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 5830 ரூபா. வெள்ளி ஒரு கிராம் வந்து பார்த்தீங்கன்னா 76 ரூபா 50 பைசா இன்னையோட ரேட்டு. இந்த விலை குறைவு தொடருமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நாளைக்கு வந்து விலை குறைஞ்சதுன்னா 5830 ரூபா இருக்கக்கூடிய 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 5820 குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கே தவிர டக்குன்னு ஒரு 200 300லாம் குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. வெள்ளி 76 ரூபா 50 பைசா இருக்கக்கூடிய வெள்ளி நாளைக்கு விலை குறைஞ்சதுன்னா 76 ரூபாயா குறையுமே தவிர டக்குன்னு 2 ரூபா 3 ரூபா குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்றும் சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. அதே நேரத்தில் தங்கம் விலை அதிகரிச்சதுன்னா 5830 ரூபா இருக்கக்கூடிய 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு அதிகரிச்சதுன்னா 5900 கூட வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. தங்கத்தின் மீதான முதலீடு, சர்வதேச முதலீட்டாளர்களின் முதலீடு காரணமாகவே தங்கம் விலை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. இந்த பிப்ரவரி 2024 முடியும் போது 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 6000 ரூபாயை எட்டலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில செய்திகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. பொருளாதார வல்லுநர்களும் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இப்போ 2024 பாராளுமன்ற தேர்தல் தேதியை வந்து மார்ச் கடைசி வாரத்தில் வந்து அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. பாராளுமன்ற தேர்தல் தேதி அறிவிச்சிட்டாங்கன்னா தங்கத்தின் விலை குறையுமா அல்லது குறையாதாங்கிறது அந்த காலகட்டத்தை பொறுத்து தான் மாறும். ஏன்னா ஷேர் மார்க்கெட்டோட வேல்யூஸ் எப்படி போக போகுதுங்கிறது தெரியலை பாராளுமன்ற தேர்தல் அறிவிக்கும் போது. ஏன்னா அடுத்து எந்த ஆட்சி வரும் அப்படிங்கிறதும் கருத்து கணிப்பில் வந்து மறுபடியும் பாஜக ஆட்சி வருங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பட் வந்து இன்னும் உறுதியான தகவல்கள் வந்து தெரியலை. தேர்தல் நடந்து ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். அது ஒரு பக்கம் இருக்கு. தங்கத்தின் மீதான வரி, இறக்குமதி வரி 11% 15% மாற்றி இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது விலையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் நிறைய இருக்கு. ஆக மொத்தத்தில் வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. வெள்ளி விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. நான் சொன்ன இந்த செய்தி, தங்கத்தை பற்றி சொன்ன செய்தி, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணிடுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோவில் வந்து இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது வந்து திரை விமர்சனத்தோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.